காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே சாதம் பிரசாதம் அப்படிங்கிறத குறித்து பல சிந்தனைக்குரிய விஷயங்களை நான் பேசினேன். இன்றைக்கு அதனுடைய தொடர்ச்சி. சாதம் அப்படின்னா என்ன? உணவு, உணர்வு, இப்படி ஒவ்வொரு அந்த சொல்லுக்குள்ள இருக்கக்கூடிய பொருளை எல்லாம் உடைத்து பார்த்தோம். அதுல இறைவனுக்கு நிவேதித்து விட்டு நாம் சாப்பிடுகின்ற உணவை பிரசாதம் அப்படின்னு சொல்றோம். இந்த பிரசாதம்ங்கிறது எல்லா மதத்துக்கும் பொதுவாக இருப்பதையும் நேற்று சிந்தித்தோம். தோஷமுள்ள உணவு, தோஷமில்லாத உணவு அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு இருப்பதையும் நேற்று சிந்தித்தோம். ருசியுள்ள உணவு, ருசி இல்லாத உணவு அப்படின்னு வேணா சொல்லுங்க, அது என்ன தோஷமுள்ள உணவு, தோஷம் இல்லாத உணவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேளையில ஒரு கேள்வி எழலாம். ஒரு தோஷம் அப்படின்னு சொன்னாலே ஒரு சின்ன பயம், அது நல்லதல்ல அப்படிங்கிற ஒரு உணர்வு. அது உண்மைதான். தோஷம்ங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா அது ஒரு தன்மையுடையது. அந்த தன்மை நமக்கு நன்மை செய்யும் பொழுது அந்த தோஷம் சந்தோஷமாகி விடுகிறது. நன்மை செய்யாத போது அந்த தோஷம் இருக்கிறதே, அந்த தோஷம் துக்கமாக மாறிவிடுகிறது. அவ்வளவுதான். அதனாலதான் அந்த வார்த்தையிலே சந்தோஷம் அப்படின்னு சொன்னா தோஷமற்ற, நன்மை மட்டுமே செய்கின்ற அப்படின்னு அர்த்தம். இப்ப நாம சந்தோஷமா இருக்கிற தருணங்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் அருளான நேரங்கள் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாத போது அருளற்ற நேரம். அருளுக்கு ஒளி உண்டு. ஒளியோடு இருக்கும் பொழுது சந்தோஷமா இருக்கும். ஒளின்னு சொன்னா சூரிய ஒளி, தீயிலிருந்து உண்டாகிற ஒளி மட்டுமல்ல, மன தெளிவு ஒரு ஒளி, மன சந்தோஷம் ஒரு ஒளி, உணர்வு ரொம்ப இதமானதாக இருப்பது ஒரு ஒளி. அதை அப்படி அர்த்தம் பண்ணிக்கணும். ஒளியின் உடனே நெருப்புக்கிட்டையும் சூரியன்கிட்டையும் நாம் போயிடக்கூடாது, அதுவும் ஒளிதான். ஆக உணவு அப்படிங்கிறது உணர்வை தருவதனாலே அதன் மூலமாக நமக்கு, நம்ம யார் கையிலிருந்து வாங்கி சாப்பிட்றோமோ அவர்களுடைய மனநிலையும் அதன் மூலமாக கடந்து நமக்கு வருகிறது. குடிக்கிற தண்ணியில ஆரம்பித்து சாப்பிடுகிற சாப்பாடு வரை இது நமக்கு வந்து சேருகிறது. இப்போ இந்த கருத்தை சொல்லும் பொழுது ஒரு கேள்வி, இதெல்லாம் என்ன கற்பனை இது?
எனக்கு ஜெரிக்கிற சக்தி இருந்தால் எதை கொடுத்தாலும் எப்படி யார் கொடுத்தாலும் நான் சாப்பிட்டு போறேன். இந்த நாட்டில் எத்தனை பிச்சைக்காரர்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இத்தனைக்கு அவர்கள் சாப்பிடுவது எச்சில் உணவு என்று உடனே நம்ம ரொம்ப வேகமாக உதாரணம் எல்லாம் காட்ட ஆரம்பிப்போம். உண்மையில் பிச்சைக்காரர்கள் ஒரு வகையில் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள். அதை பற்றியும் பெரியவர் சொல்றார். பிச்சை எடுத்து சாப்பிடுவது அப்படிங்கிறது சன்னியாசிக்கும் விதிக்கப்பட்டிருக்கு. சொல்லிட்டு சொல்றார், நான் சன்னியாசி மட்டுமல்ல, நானும் ஒரு பிச்சைக்காரன். மடத்துல தினந்தோறுமே பிச்சை இடுவது அப்படின்னு ஒண்ணு உண்டு. பிச்சை அப்படிங்கிற வார்த்தைக்கும் பிச்சை அப்படிங்கிற வார்த்தைக்கும் ஒரு மெல்லிய வித்தியாசம்தான். பிச்சை அப்படிங்கிறது வக்கற்று வகையற்று நின்று பிறருடைய உதவிக்காக கையேந்தி நிற்பது. அப்பொழுது அவர்கள் கொடுப்பதை பெற்றுக்கொள்வதற்கு பெயர் பிச்சை. பிட்சை என்பது என்கிட்ட எல்லாம் இருந்தும் அவைகளெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி தள்ளிட்டு இந்த உலகத்தில் இந்த உயிர் உடம்பை விட்டு தானாக பிரிகின்ற வரையில் உயிர் வாழ்ந்தாகணும். நடமாடி காரியம் மாற்றணும். நடமாடி காரியம் மாற்றுவதற்கு உடம்புல சக்தி வேணும். அந்த சக்தி வேணும்னு சொன்னா அந்த சக்தியை தருகிற உணவு வேண்டும். அந்த உணவை பிறரிடம் வேண்டி பெறுவதற்கு பெயர் பிட்சை அப்படின்னு பேர். பிச்சை பாவத்தால் வருவது, பிட்சை புண்ணியத்தால் வருவது. அதனால ஒரு சன்னியாசி பிட்சை கேட்டு வரும் பொழுது நாம் அவருக்கு பிட்சை இடுவதற்கு இல்லையா, அரிசியோ காய்கறியோ அல்லது சாதமோ கொடுத்து அவருடைய பசியை போக்குவதுங்கிறது மிகப்பெரிய புண்ணியம். அவருடைய சன்னியாச தர்மத்திற்கும் அதுதான் சரி. ஏன்னா அவர் தனக்குன்னு எதையும் வச்சுக்கல. தனக்கு பிட்சையிட்ட அந்த குடும்பத்திற்கு எல்லா நலன்களும் உண்டாகட்டும்னு இறைவன் கிட்ட வேண்டி கொண்டு ஆசீர்வதித்து விட்டு அவர் அடுத்த வீட்டுக்கு போயிடுவார். ஏன்னா அவர் எல்லாவற்றையும் துறந்து விட்டார். துறந்துட்டவருக்கு எதுவும் இருக்கக்கூடாது. அவர் உயிர் பிரியும் வரை அவர் அப்படித்தான் வாழ்வார். அதனால சன்னியாசிகள் ஒரு வகையில் பிச்சைக்காரர்கள் அப்படின்னு சொல்றார் பெரியவர். ஆக பிட்சை பிச்சை அப்படிங்கிற அந்த ரெண்டு வார்த்தைக்குள்ள இவ்வளவு நுட்பமான உட்சங்கதி பொருந்திருக்கிறது. இப்ப நான் மூல கருத்துக்கு வரேன். மூலக்கருத்து என்ன? தோஷமுள்ள உணவு, தோஷம் இல்லாத உணவு. அதுல பிரசாதம் என்பது தோஷம் இல்லாதது. மற்றவைகளுக்குள் தோஷம் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நாம் தினந்தோறும் கோயிலுக்கு போய் பிரசாதம் சாப்பிடும் பொழுது தோஷம் உள்ளது கூட தோஷமற்றதாகி விடுகிறது. ஆகணும், எல்லோரும் சௌக்கியமா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஏற்பாட்டை செய்தார்கள். அதோட தர்மம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எல்லோருக்கும் வரணும். ஒரு கோவில்ல பிரசாதம் தரும் பொழுது எல்லா சாதியை சேர்ந்தவர்களும் எல்லா அந்தஸ்து நிலை உடையவர்களும், பணக்காரன் ஏழை எல்லாருக்கும் பொதுவாக அதை தருவதனாலே மனிதர்களுக்குள் அவர்கள் வாழ்க்கை நிலைப்பாட்டில் அவர்களாக உருவாக்கி கொண்டுதான் ஏழை பணக்காரன். இறைவனுடைய சன்னிதானத்துல எல்லாரும் ஒண்ணுதான்.
பெரிய வேற்றுமை கிடையாது, எதையும் யாரும் இந்த பூமியிலிருந்து எடுத்துக்கொண்டு போக முடியாது அப்படிங்கிற பல கருத்துக்களை அந்த பிரசாதம் சொல்லுவதாக இருக்கிறது. ஆக சமநிலையை அது தோற்றுவிக்கிறது. பிரசாதம்ங்கிறது சமநிலையை மனிதர்களுக்கு இடையில அவர்கள் தங்களுக்குள் வெவ்வேறாக பிரிந்திருந்தாலும் கோவிலில் கை நீட்டி அவர்கள் பிரசாதத்தை பெறும்பொழுது அவர்கள் ஒன்றாக கருதப்படுகிறார்கள். ஆக அது ஒரு பெரிய ஒற்றுமையை உண்டாக்குகிறது. அதுக்குள்ள ஒரு பெரிய தர்மம் இருக்கு. அடுத்தது அது இறைவனுக்கு நிவேதிக்கப்பட்டது, இறைவனுடைய அருளும் அதற்குள்ளே இருக்கு. இப்படி பல விஷயங்கள் அந்த உணவுக்குள்ளே. அதே போல மற்ற எல்லா உணவும் நமக்கு இருக்கும் அப்படின்னு உறுதி சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உணவு உணர்வை கடத்துவது. இதுக்கு என்ன ஆதாரம், இதுக்கு என்ன சாட்சி அப்படின்னா பெரியவர் வந்து ஒரு கதை சொல்றார். எப்பொழுதுமே ஒரு பெரிய கருத்தை ஒரு அழகிய கதை வடிவத்திலே சொல்லும் பொழுது எளிதாக புரிந்துவிடும். நீட்டி முழக்கி பல வார்த்தைகளை போட்டு சொல்லும் பொழுது எத்தனை பேருக்கு அது புரியும் அப்படின்னு தெரியாது. இந்த கதை என்ன அப்படின்னா, ஒரு சன்னியாசி, அந்த சன்னியாசி ஒரு நாட்டுக்கு விஜயம் செய்கிறான். அந்த சன்னியாசி ரொம்ப தவ பலம் வாய்ந்தவன். அந்த நாட்டு ராஜாவுக்கு அந்த சன்னியாசிக்கு அவருடைய அருளாசியை பெறணும் அப்படின்னு ஆசை வருகிறது. மந்திரிகள்லாம் சொல்றாங்க, அவர் பெரிய மகான், கடும் தவம் செய்தவர், அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பெரிய பலம், நீங்கள் அவர் இந்த நாட்டுக்கு வந்திருப்பது அப்படிங்கிறது ஒரு பெரிய பேரு அப்படின்னு சொல்லி நீங்க அவரை வரவேற்று சாப்பாடு போடணும், விருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ராஜா ரொம்ப சம்மதித்து அவரை அவருடைய ஆசிரமத்துக்கு போய் சந்தித்து, நீங்கள் என்னுடைய அரண்மனைக்கு எழுந்தருளி நான் அழைக்கின்ற விருந்தை நீங்கள் உண்டு என்னை வாழ்த்தணும் அப்படின்னு ராஜா சொல்றான். அதற்கென்ன, ஒரு நாட்டு அரசன் நீ, நீ நீ நல்லா இருந்தாதான் இந்த மக்கள் நன்றாக இருப்பார்கள், ஆகையினால உனக்கு அருள் நலம் ரொம்ப முக்கியம். நீ வந்து ஒருவன் அல்ல, ஒருவன் வடிவில் இருக்கும் பல லட்சம் பேர், ஆகையினால நான் கட்டாயம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனைக்கு அவர் விஜயம் செய்கிறார். ராஜா அவனுக்கு விருந்திடுகிறான். விருந்தின் போது வெள்ளி கிண்ணத்திலே பாயசத்தை வைக்கிறார்கள். அதெல்லாம் ராஜ விருந்து அப்படிங்கிறது தடபுடலா இருக்கும் இல்லையா? அதுல வெள்ளி கிண்ணத்துல பாயசம் வைக்கிறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையே. அந்த மகான் சன்னியாசி இருக்காரே, அவரும் உணவை சாப்பிடுகிறார். சாப்பிட்ட நிலையில அந்த வெள்ளி கிண்ணத்து பாயசத்தையும் எடுத்து குடிக்கிறார். குடிச்சிட்டு அந்த கிண்ணத்தை பார்க்கும் பொழுது அது அவர் மனசுக்குள்ள ஒரு ஆசையை உண்டாக்குகிறது. இப்படி ஒரு வெள்ளி கிண்ணம் தன்கிட்ட இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுகிறார். சாப்பிட்டு முடித்த நிலையில யாரும் பார்க்காத போது அந்த வெள்ளி கிண்ணத்தை எடுத்து தன் தோளில் தொங்கி கொண்டிருக்கிற பை இருக்கு இல்லையா, அந்த பைக்குள்ளே போட்டுக்கொள்கிறார். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சு கை கழுவிட்டு அவர் வந்து மன்னனையும் ஆசீர்வதித்து விட்டு வீட்டுக்கு வந்து விடுகிறார். மறுநாள் காலை தூங்கி எழுந்திருந்த நிலையில அவருக்குள்ள மனச்சலனம். சன்னியாசிங்கிறவன் எதுக்கும் ஆசைப்படக்கூடாது, முதல் விஷயம். ஆனால் தனக்குள்ள ஆசை தோன்றிவிட்டது. நேற்று அந்த சாப்பாடு சாப்பிட்டோம் இல்லையா, அது இந்த சாப்பிடும் பொழுது மன்னன் சாப்பாடு எப்படி இருந்ததுன்னு கேட்கும் பொழுது ஒவ்வொரு பதார்த்தத்தையும் சொல்லி ஆஹா பிரமாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ தனித்தனியாக ருசிச்சு அதை அங்கீகரித்திருக்கிறோம். பொதுவாக உணவுல வந்து பேதமே கிடையாது சன்னியாசிக்கு. நான் சொல்றது கசப்போ இனிப்போ எல்லாவற்றையும் ஒன்றாக கருதி அந்த உணவு நன்றாகவே இல்லைன்னு சொன்னாலும் மனசை மட்டும் பார்த்து ரொம்ப பிரமாதமா இருந்ததுன்னு சொல்றவன் தான் சரியான நபர். ஆனால் நாம் வந்து அந்த உணவை விமர்சனம் செய்தோம், அதில் இவ்வளோ சுவை இருந்தது, அப்படி இருந்தது, இப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த வெள்ளிக்கிண்ணத்தை வேற எடுத்து வைத்து கொண்டோம். ஒரு வகையில் அது திருட்டு. எப்படி இப்படி ஒரு கெட்ட புத்தி நமக்கு வந்தது, இது உண்மையிலேயே எனக்கான குணம் கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சன்னியாசி ரொம்ப வருத்தப்படுறார். இதுதான் வந்து சுய பரிசோதனை அப்படின்னு பேர். உடனே அவரால் அதுக்கு பிறகு எந்த காரியத்திலையும் ஈடுபட முடியல. எத்தனை வருஷமா நான் தவம் இருக்கேன், எத்தனை ஊருக்கு போயிருப்பேன், எவ்வளவு காட்சிகளை பார்த்துருப்பேன், எத்தனை பெரியவர்களை பார்த்துருப்பேன், ஆனால் இப்படி நான் அல்பமா நடந்து கொண்டதில்லையே. நான் உண்மையிலேயே சன்னியாசி தானான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. என்னுடைய தவமெல்லாம் வீணா போயிட்டதை போல எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுகிறது அப்படின்னு அவருடைய உள்ளம் குத்தி காட்டுகிறது. எல்லாவற்றுக்கும் காரணம் சுவைபட முதல் நாள் ராஜா கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டது, ரசித்தது, அதுல வேற்றுமைகளை காட்டியது, அடுத்து அந்த வெள்ளிக்கிண்ணத்தை எடுத்து வைத்துக் கொண்டது. இப்ப இதிலிருந்து தீர்வு என்ன அப்படின்னு சொன்னா, தனக்குத்தானே இவைகளுக்கு ஒரு தண்டனையை கொடுத்து கொள்வதுதான். அந்த தண்டனை கூட ரகசியமானதாக இருக்கக்கூடாது. ஆக நேரா ராஜா கிட்ட போறார், வெள்ளிக்கிண்ணத்தை எடுத்து முன்னாடி வைக்கிறார். வச்சுட்டு, என்னன்னு தெரியல ராஜா, நேற்றைய தினம் நீ அடித்த சாப்பாட்டை சாப்பிட்டதற்கு பிறகு என்னுடைய புத்தி மாறிவிட்டது, உணவில பேதங்கள் பார்க்க தொடங்கி விட்டேன், அதுல பிடித்த உணவு பிடிக்காத உணவு அப்படின்லாம் வந்தாச்சு, வெள்ளிக்கிண்ணத்தின் மேல் ஆசை வந்து அதை நான் எடுத்து வைத்துக் கொண்டு விட்டேன், சொல்லப்போனால் நான் திருடி விட்டேன். இப்பொழுது அதை நான் நினைத்து பார்க்கும் பொழுது எவ்வளவு பெரிய தப்பு செய்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் செய்தது ஒரு மிகப்பெரிய பிழை, நான் இந்த தப்பை செய்திருக்க கூடாது, ஆனால் நான் செய்து விட்டேன். இந்த தப்பை ஒப்புக்கொண்டு பதிலுக்கு நீ என்னை ஏளனமாக சிரித்தாலும் சரி, எனக்கு எந்த தண்டனை கொடுத்தாலும் சரி, அதை அனுபவிப்பதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன். முதல்ல நான் என்னை சுத்திகரித்துக் கொள்ளணும்.
தவறு செய்துவிட்டு போனால் போகிறது என்று ஒளிந்து கொள்ளக்கூடாது. நான் இதை இப்படி செய்து கொண்டு இதுக்குண்டான தண்டனையை அனுபவித்தால் மட்டும்தான் எனக்கு மனசாந்தி ஏற்படும் அப்படின்னு சொல்றார். உடனே ராஜா சொல்றான், நீங்கள் இவ்வளவு தூரம் உணர்ந்து பேச வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் வெள்ளிக்கிண்ணத்தை எடுத்து வைத்துக் கொண்டதை நானும் பார்த்தேன், அதனால எனக்கு எந்த குறையும் இல்லை. ஏன் இவ்வளவு வருத்தப்படணும் நீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பக்கத்தில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த மந்திரி அப்புறம்தான் சொன்னார், இப்பொழுது எனக்கு காரணம் புரிகிறது மன்னா அப்படின்னார். என்ன காரணம் அப்படின்னு பொழுது, நேற்று இவருக்கு அளிக்கப்பட்ட உணவிலே சாதம் இருக்கிறது அல்லவா, அது அவ்வளவும் திருட்டு சரக்கு. கள்ளர்கள் கொள்ளையடித்து கொண்டு தங்களுடைய இருப்பிடத்திலே அரிசி மூட்டைகளை வைத்திருந்தார்கள். நம்முடைய வீரர்கள் அந்த கள்ளர்களை அடித்து துரத்தி விட்டு அவர்களிடம் இருந்த அரிசி மூட்டைகளை எடுத்துக்கொண்டு வந்து அரண்மனை கஜானால வைத்து விட்டார்கள். அந்த அரிசி மூட்டையில இருந்து எடுத்த அரிசியை கொண்டுதான் நேற்று இவருக்கு விருந்து சமைக்கப்பட்டது. ஆக அது நம்முடைய நிலத்திலே நம்மால் பயிரிடப்பட்டு அறுவடை செய்யப்பட்டு நம் உழைப்பாலே பெறப்பட்டது அல்ல, திருட்டு சரக்கு. திருட்டு சரக்கை சாப்பிட்ட இவருக்கும் திருட்டு புத்தி உண்டாகி இவரை திருடச் சொல்லி இருக்கிறது அப்படின்னு அந்த மந்திரி எடுத்து சொன்ன உடனே தான் உணவுக்கும் உணர்வுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிந்தது. இந்த கதையை பெரியவர் சொல்றார். சொல்லிட்டு நாம் உணவை சந்தோஷமா தரணும், அப்ப அந்த சந்தோஷம் அடுத்தவங்களுக்கு சந்தோஷமா போகும். அதனாலதான் தர்மம் செய்கிற விஷயத்தை, தர்ம உணவு இருக்கு இல்லையா, அதை பெறுவது, ஏன்னா அதுல தர்ம சிந்தனை இருக்கிறது, அது நமக்கும் வரும் அப்படின்னு சொல்லி பிரசாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொட்டு பல அரிய கருத்துக்களை பெரியவர் நமக்கு நுட்பமாக சொல்லி இருக்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.